இசை தக்கம் சரியாக 10 நிமிடங்கள். இவர்களை தொடர்ந்து இலத்தூரை சார்ந்த ஜெயா என்ற ஜெயகணேசன் குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அல்லல் கோவல் வினைவோ அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போ போகாது ரொம்ப நல்ல குணமாவருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கற்பக கணபதியே கைதொழுவதானே. அப்பனே கணபதியே எங்கோ நான் கணபதியே எங்கோ நான் கணவிடாய உன்னை மகர நான் குணபதியே யாரும் நான் குஞ்சரனே உண்மை வா நான் பாடுவனே ராமவான் நான் பாடுவனே ராமவான் நான் பல நாளா உன்னை அப்படி தேடுவேனே ராமவான் நாடு நான் கூடுவனே ராமவான் ஒரு குற்றம் குறை வந்திடாமல் நான் வளவிலையும் மறக்கமாள் எனக்கு வெள்ளி செய்ய சொல்லி தந்த அண்ணாவே யாரு என்றார் பாவநாசம் பக்கத்தேடி பாசத்தோடே சொல்லி தந்த சிவந்தி மலர் ஊச்சுரியா செந்தி எல்லாம் பெயர் படைத்த அவர் ராஜ்யத்தில் பெயர் படைத்த ராஜ்யத்தில் பெயர் படைத்த ராமர் மாமா உழவர் போடு.
ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆண்டவனா சிவபெருமான் ஆதிசக்தி பார்வதியோ ஆனை முக கணபதியோ ஆறு முக வேலவனோ ஆறு புற வள்ளியோ அழகு நல்ல தேவனையோ அனைவர் வாழும் குழுவிருந்தார் அனைவர் வாழும் குழுவிருந்தார் கைலாச பர்வதத்தில். நாகாபுரமதில தக்கரத தர்கவெளி மன்னவனும் தேவியுமா மகிழ்ந்து கொடி ஆண்டு வர ஆண்டு வரும் நாளையில குழந்தை இல்ல கவலையில குழந்தை ஒன்று கிடைத்த போது பார்வதியா பேர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து அருமையோடு வளர்த்துவாரா. அப்படி தர்க்க மகன் பார்வதிக்கு 21 வயது மாற்றி 21 வயதில் மணமுடிக்க வேண்டும் என்று அப்படியே நினைத்தாரே. தாராவள்ளி பெண்கொடியா ராஜா மன்னவனும் மணமுடிக்க வேண்டும் என்று மணமுடிக்க வேண்டும் என்று தாராவள்ளி பெண்கொடிக்கு
வரவழைக்க வேணுமென்று வரவழைக்க வேணுமென்று
அப்படி பார்வதிக்கு மணமுடிக்க வேண்டும் என்று 56 தேச மன்னர் அரச மன்னர்கள் எல்லாம் வரவழைத்தார்.
ஆமா. ஆமையா. ஆமா.
56 தேச மன்னர்கள் எல்லாம் வந்து பார்வதியை மணம் முடிக்கிறதுக்கு அப்படியே இருக்காங்க.
சரி. சரி.
அப்படி இருக்கும் போது அப்ப பார்வதி சொன்னா பார்த்தா, ஆகா நம்ம சிவன் வாரேன்னு சொன்னார, இன்னும் வரவில்லையே, நம்ம மாலை முடிய வாரேன்னு சொன்னார, இன்னும் வரவில்லையே அப்படி என்று நினைத்து பார்வதி கையில் ஒரு மாலை கொடுத்தாங்க.
என்ன என்ன என்ன? ஓஹோ. ஆமா. வரலைய. ஆமா. நினைத்து. சரி.
அப்ப பார்வதியை மனம் முடிக்க ஒரு பண்டார கிழமை போல வேஷம் போட்டு ஆண்டவன் சிவபெருமான் வருகிறார்.
ஆமையா. ஓடி.
அப்படி வரும்போது பார்வதி கையிலே கொடுத்தாங்க மாலைய.
ஆமா.
பார்வதி வீசும் போது அந்த பண்டார கலையின் கழுத்திலே விழுந்தது.
சரி.
அப்படி விழுந்த போது ஆஹா பண்டார கழுத்துல எல்லாம் மாலை விழுந்துட்டு அப்ப நம்ம மகளுக்கு இவன் தான் மணவர் அப்படி என்று நினைத்து, அப்படி இல்லை, அப்போ நம்ம பட்டத்து யானையை வர வைங்க.
விழுந்துட்டு. மனம். ஆமா. சரி.
யானை கையில மாலையை கொடுத்தாங்க. அந்த யானையும் பண்டார கழுத்துலதான் மாலையை போட்டுச்சு.
சரி. போட்டுச்சு.
ஆமா, இப்ப மாலையை போட்ட உடனே அப்போ பார்வதி மனம் முடித்தா.
சரி.
அப்ப மனம் முடித்த வேளையில அப்ப ஆண்டவன அழிக்கும் போது வணக்கும் போது
ஆமாங்க.
பார்வதியா அந்த வேள்வியில இறங்குவாரா? அந்த வேள்வியில இறங்கும் போது வேர்வையாத பொறுக்க முடிய ஆண்ட வேணா சிவபெருமான் வேர்வையாத துடைக்கும் போதே வேர்வை புத்திரம் பிறந்தானே. அவர் இரண்டு நல்ல பேர்களுக்கும் அவர் கழுத்தை தானே வெட்டினாரே. அப்படி வெட்டினே போதுதானே அவ வடக்கு முகமா இருக்கும் போதே அப்படி வடக்கு முகமா படுத்திருக்கக்கூடிய விலங்குகளை தலையை அதாண்டி எடுத்துட்டு வரணும்.
ஆ ஆமா. சரி.
அப்ப வடக்கு முகம் யாரெல்லாம் படுத்திருக்காங்களோ ஆடு மாடு அப்படிலாம் படுத்திருக்கோம்.
ஆமா. சரி.
அப்போ ஒரு ஆடு ஒரு மாடும் படுத்து கிடந்தது.
ஆமா.
ஆடு மாடும் தலையை அறுத்து அப்போ கார்காவல்லி கழுத்திலையும் தர்க்கமுடி
அறுத்து
தம்பி சீக்கிரம் முடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜா கழுத்திலையும் அணைந்தார்கள்.
ஆமா.
அப்ப அணைந்த போது எப்படி யார் பேர் கொடுத்தா தெரியுமா?
நேரம் ஆகுது
எப்படி ஐயா?
அந்த தலையை தான் நான் பொருத்தம் போதே மூடி ராஜன் தான் குழந்தையில பிறந்த போது ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாளி போடுவாராம். கொம்பு ரெண்டு விளக்கரிய ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ இன்னும் ஒரு கொலவ பெருகி வர ஆதாளி போட்டுக்கொண்டு கொம்பு ரெண்டு விளக்கரிய மாடு போல தலையழகா மனிதன் போல உடல் அழகா. அப்படியாக இருக்கும் போது அவர்களுக்கு பேர் கொடுத்து தலமாடு தலமாடத்தி என்று பேர் கொடுத்து இருக்கிறார்கள்.
ஆ பேர் கொடுத்து. ஆமா. ஆ என்ன?
அப்படி இருக்கும் போது
தம்பி.
கைலாசத்தை விட்டு பூலோகத்துல சந்தோஷமாக அமர்ந்தாரே.
ஆமையா.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக.